ஃப்ரெண்ட்வுட்ஸ் மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஷோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, பொதுவா தமிழ்நாட்டுல பெரிய பெரிய நடிகர்களுடைய படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த படத்தோட வசூல் எவ்வளவா இருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கும் ரசிகர்கள் கிட்ட. ஸோ அதை தாண்டி இப்போ சூப்பர் ஸ்டாரோட படம், vijay படம், அஜித் படம் அப்படின்ற போது கிட்டத்தட்ட கோடி, அதாவது நூறு கோடி இருநூறு கோடி வசூல் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்படிதான் ஆகும். பட் அந்த கால்குலேஷன் அவங்க எப்போ எடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த படம் ரிலீஸ் ஆனதுல இருந்து ஒரு ஒன் வீக் ஆர் டென் டேஸ்ல தான் அந்த கால்குலேஷன் எடுத்து, ஸோ இந்த படத்துல இவ்வளோ நாங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம், இவ்வளோ ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு ஒன் வீக் டு டென் டேஸ்ல வந்து கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த படம் ரொம்பவே அதிகமா போய்கிட்டு இருக்கு அப்படின்றப்போ ஆயிரம் கோடி வசூல்லாம் பண்ணிருக்கு. ஏன் நம்ம புஷ்பா படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணிருக்கு ஒரு வாரத்துல அப்படின்ற அப்டேட்டுமே நம்ம பார்த்திருக்கோம். இதே சேனல்ல நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம், பேசியிருக்கோம். இதே மாதிரி பெரிய பெரிய ஆக்டர்ஸோட படங்கள்லாம் இவ்வளோ ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அவங்களோட கால்குலேஷன் நமக்கு தெரிஞ்சது எல்லாமே one week or ten days இந்த மாதிரி தான் எல்லாமே எடுத்து பார்த்திருக்கோம், பேசியிருக்கோம். ஸோ இப்போ நான் சொல்ல போற இந்த லிஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய பெரிய நடிகர்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது இல்லையா? ஸோ ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டே என்ன வசூல் பண்ணிருக்கு, ஃபர்ஸ்ட் டேல எந்த நடிகரோட படங்கள் ஹைலைட்டா வசூல் சாதனை படைச்சிருக்கு அப்படின்றத நாம பார்க்கலாம். சோ ஒரு டாப் ஃபைவ் லிஸ்ட்டை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சோ அந்த வகையில தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் டேல ரிலீஸ் ஆகி வசூல் பண்ண படங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நடிகர்கள் மட்டும்தான் இருக்காங்க. நான் சொல்ற இந்த லிஸ்ட் வந்து எப்பவுமே ஃபுல் தமிழ் சினிமா கிடையாது. லாஸ்டா ஒரு டூ த்ரீ இயர்ஸ்ல வந்த படங்களுடைய வசூலை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சோ வசூல் அப்படிங்கிறது அந்த படத்தோட மொத்த வசூல் கிடையாது, அந்த படம் ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டே எவ்வளவு வசூல் ஆயிருக்கு, சோ அதுல எந்த நடிகர் டாப்ல இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டா குட் பேட் அக்லி வந்துட்டு ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டே வசூல் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி க்ரோர் கிட்ட வசூல் ஆயிருக்கு ஃபர்ஸ்ட் டே. ஸோ இந்த படம் தான் அஜித்தோட கரியர்லயே ஃபர்ஸ்ட் டேல இவ்வளோ வசூல் ஆயிருக்கு அப்படின்றது மெயினா வந்திருக்கு. ஸோ இது வந்துட்டு அபிஷியலாவே அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் அஜித்தோட படங்கள் நிறைய வந்திருக்கு. ஸோ எல்லாமே ஐம்பது கோடி, அறுபது கோடி, நூறு கோடி கூட வசூல் ஆயிருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கால்குலேஷன்ல வந்ததுதான். ஆனா ஃபர்ஸ்ட் டேல இவ்வளவு வசூலானது இந்த ஒரு படம் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க படத்தோட டீமே. ஸோ இப்போ அந்த டாப் ஃபைவ் லிஸ்ட்டை பார்க்கலாம். என்ன அப்படின்னா, அதுல பிப்த் பிளேஸ்ல இருக்கிறது விஜயோட சர்க்கார் படம். டூ தௌசண்ட் எயிட்டீன்ல அந்த படம் ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டு தேர்ட்டி க்ரோரை கிராஸ் பண்ணிருக்கு. சோ இந்த லிஸ்ட்ல விஜயோட சர்க்கார் படம் அஞ்சாவது இடத்துல இருக்கு. சோ நாலாவது இடத்துல எந்த படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாஸ்டா ரிலீஸ் ஆன கோட் படம். சோ கோட் வந்துட்டு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி க்ரோரை தாண்டி ஃபர்ஸ்ட் டேவே வந்து வசூலாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ மூணாவது இடத்துல இருக்கிறது குட் பேட் அக்லி. நான் சொன்ன மாதிரி அஜித்தோட கரியர்லயே ஃபர்ஸ்ட் டே அதிக வசூலான படம் அப்படின்னா குட் பேட் அக்லி தான். செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது லியோ. லியோ படத்தை பத்தி சொல்லவே வேணாம். அந்த படத்துல அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன் அப்படின்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் த்ரிஷாவும் விஜயும் சேர்ந்து நடிச்ச ஒரு படம். சோ அதனால அதுல எதிர்பார்ப்பு அதிகமாவே இருந்தது. படம் பெரிய அளவுல ஓடல அப்படின்னாலும் அதோட வசூல் வந்து ஃபர்ஸ்ட் டேல பாத்தீங்கன்னா பிப்டி க்ரோரை கிராஸ் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த டாப் ஃபைவ் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது விஜயோட படம் பீஸ்ட். பீஸ்டுமே பெரிய அளவுல போகல, ஆனா வசூல்ல பெரிய அளவு சாதனை படைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி பாடல்கள் ரிலீஸ் ஆகும்போது அவ்வளோ ஹிட் ஆச்சு அந்த அரபிக் குத்து சாங்ஸ் எல்லாம். சோ அதை தொடர்ந்து தான் இந்த படத்துல இவ்வளோ வசூல் வந்திருக்கு. அந்த பாட்டுக்காகவே நிறைய பேர் போய் பார்த்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சோ ஃபர்ஸ்ட் டே வசூல்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட vijay படம் அஜித் படம் தான் இருக்கு. அஜித் படம் ஒண்ணுதான் இருக்கு, மீதி நாலுமே vijay படம் தான் இருக்கு. சோ சூப்பர் ஸ்டார் படத்துல கூட இல்லாத அளவுக்கு வரவேற்பு வசூல் வந்து vijay படத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து தான் ஜனநாயகன் படத்துல அடுத்து என்ன வரப்போகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். சோ இது எல்லாத்தையும் தாண்டி விக்ரம் நடிச்ச வீரதீர சூரன் படம் பாத்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி செவன்த் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட சிக்ஸ் டேஸ்க்கு அப்புறம் தான் தேர்ட்டி க்ரோர் வந்து ப்ராஃபிட் வந்திருக்கு. சோ அந்த படத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா fifty to fifty five crore வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த படம் ஒன் வீக்லயே வெறும் தேர்ட்டி க்ரோர் தான் வந்துட்டு ப்ராஃபிட் வந்திருக்கிறதா அபிஷியல் அனௌன்ஸ்மெண்டாவுமே சொல்லியிருக்காங்க. சோ இந்த வரிசையில பார்க்கும்போது விஜயோட படங்களுக்கு தான் அதிகமான வசூல்கள் குவியறதாவுமே சினிமா வட்டாரங்கள் சொல்லியிருக்கு. சோ நான் சொன்னதுல உங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமாவை பத்தின நியூவான அப்டேட்ஸ் எல்லாம் டே பை டே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஃப்ரண்ட் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.